ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராயே நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கு வந்து என்னன்னா மகாலட்சுமி வழிபாடு எளிமையான முறையில் எப்படி நம்ம வந்து வழிபாடு செய்யலாம், அதை பத்தி தான் இன்னைக்கு ஒரு சின்ன பதிவு. இதுல என்னன்னா, நம்ம வந்து நார்மலாவே மகாலட்சுமி வந்து என்ன ஆஹ் மகாலட்சுமி வந்து வழிபாடு பண்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா மகாலட்சுமியை நம்ம கேட்டதை கேட்ட மாத்திரத்துக்கே தரக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவள் அவள். வந்து அவள் ஒரு சிறப்பான ஒரு தெய்வம். அந்த தெய்வத்தை நம்ம எப்படி வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நார்மலா நீங்க வெள்ளிக்கிழமையில நீங்க சாமி கும்பிடுவீங்களா, அதுல கொஞ்சம் கூடுதலான ஒரு கேர் எடுத்து சாமி கும்பிடுங்க. ஏன் என்ன அப்படின்னு சொல்லணும்னா, காலையில ஆறு டு ஏழு மணிக்குள்ள உங்களோட பூஜையை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. என்னன்னா மு முந்தைய நாளே நீங்க வந்து என்ன பண்ணலாம், ஆஹ் வீடு துடைக்கிறது, பூஜை பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாம் செஞ்சு ரெடி பண்ணி காலையில வச்சிருங்க. ஆனா தலைவாச கால் பூஜை மட்டும் காலையில அந்த ஆறு டு ஏழுங்கிற அந்த டைம்ல ஆஹ் பண்ணும்போது, சுக்கிர ஓரையில பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான பலன் கொடுக்கும். வாசற்கால் பூஜை அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணும் இல்லை, நீங்க பன்னீர் பச்சை கற்பூரம் சேர்த்து வாசக்காலை சுத்தமா கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் ச வச்சு அது பூ வச்சு நீங்க எலுமிச்சை பழம் வாசல் படியில வைப்பீங்கன்னா வாசலுக்கு கீழே வைக்கிறதுங்கிறது ஆஹ் கரெக்டான ஒரு இது. வாசப்படிக்கு கீழே எலுமிச்சை பழத்தை வச்சுட்டு அந்த வாசற்படி பூஜைங்கிறது ஒரு ஆறே கால்குள்ள அதை முடிச்சிடலாம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே உள்ள வந்தீங்கன்னா படத்துக்கெல்லாம் பூவெல்லாம் அப்போ வச்சுட்டு அதுக்கு மேற்பட்டு மகாலட்சுமிக்கு ஒரு சிறப்பான ஒரு பூ என்ன அப்படின்னா, நீங்க வந்து மா மல்லிகை பூவால நல்ல வாசனை உள்ள மலர்கள், மல்லிகை பூன்னு இல்லை, வாசனை உள்ள மலர்கள் எதுவாக இருந்தாலும் ஆஹ் மகாலட்சுமிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமானது. அந்த பூவை வந்து நீங்க மகாலட்சுமி படத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமா நெய்வேத்தியம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த நெய்வேத்தியத்துலதான் அவங்க வசியமாகக்கூடிய ஒரு விஷயமே இருக்கு. நீங்க என்ன பண்ணுவீங்க, அர்ஜென்ட்ல ஒரு கற்கண்டு வச்சிருவீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இல்ல ஆஹ் ஏதோ ஒரு பால் வச்சிருவீங்க. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாம நீங்க என்ன பண்ணலாம்னா, கற்கண்டு பிளஸ் அந்த முந்திரி பாதாம் நிறையெல்லாம் வேணாம், ஒரு ரெண்டு ரெண்டு வச்சாலுமே சிறப்பு தான். கற்கண்டு முந்திரி பாதாம் இருந்தா பிஸ்தா, இது கூட கொஞ்சம் குங்குமப்பூ கொஞ்சம் தேன் விட்டு கலந்து இதை வந்து நெய்வேத்தியமா வச்சுறதுங்கிறது ஆஹ் உங்களுக்கு இது வந்து எப்படின்னா, இதுல வந்து மகாலட்சுமி வந்து வசியப்படுவாள். மகாலட்சுமி வந்து வசியமாகி உங்களுக்கு ஒரு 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 அருளை கொடுக்கக்கூடிய ஒரு கரெக்டான நேரம். ஆஹ் ஆறே முக்காக்குள்ள இதை ரெடி பண்ணி நீங்க வச்சு தீபார்த்தனை காமிச்சிட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமி ஆகப்பட்டவள் உங்கள் வீட்டிலே தங்கி உங்களுக்கு அருள் பாலிக்கும் ஒரு நிலைமை வரும். இதுவே நீங்க பிசினஸா பண்றீங்க அப்படின்னு சொன்னா, பிசினஸ் பண்றீங்க ஆஃபீஸ் வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட ஒரு நாலு பேர் வேலை செய்யறாங்க, பிசினஸ் வந்து நல்லா நடக்கணும் அப்படின்னா இதை நெய்வேத்தியம் பண்றீங்க பாத்தீங்களா, இந்த நெய்வேத்தியத்தை கொண்டுட்டு போய் வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்குமே கண்டிப்பா இந்த நெய்வேத்தியத்தை கொடுத்துட்டு ஆஹ் நீங்க நீங்க இதை ரெகுலரா ஒரு ரெகுலரா நீங்க இதை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு தடைப்பட்ட பண வரவோ இல்ல வேலையில தடையோ உங்களுக்கு பணமோ வந்து எங்கேயாவது கொடுத்துட்டு வரல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது இந்த மாதிரியான தடைகள் எல்லாம் விலகி மகாலட்சுமி பரிபூரணமான அருளை உங்கள் வீட்டுக்கு தாராளமா கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க இந்த படிக்கும்போது கனகதாரா சோஸ்திரம் இல்லைன்னா மகாலட்சுமி அஷ்டோத்திரம் இந்த மாதிரியான ஆஹ் இப்ப பாடல்களை நீங்க ஒலிக்க செய்து படிக்க தெரிஞ்சா படிக்கலாம், இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க அதை வந்து ஆடியோவா யூடியூப்ல நிறைய இருக்கு, அதை வந்து நீங்க ஆடியோல வீட்டுல ஒலிக்க வச்சுட்டு நீங்க அந்த பூஜையை பண்ணும்போது உங்களுக்கு வந்து இரட்டிப்பான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு அப்படிங்கிறது இந்த மகாலட்சுமி வழிபாடு. இது வந்து ஒரு எளிமையான வழிபாடா தான் சொல்லியிருக்கிறேன். இந்த மகாலட்சுமி வழிபாடை வந்து நம்ம இன்னும் நிறைய பெரிய பெரிய அளவுல பண்ணலாம். ஆனா நம்மளோட இப்போது இல்லத்தரசிகள் எளிமையான முறையில வேலைக்கு செல்லக்கூடியவங்க அத்தனை பேருமே இந்த வழிபாடை எளிமையான முறையில செய்யறதுக்கு உண்டான செய்து முழு பலனையும் ஆஹ் பெறலாம். பூஜையின் போது வைக்கக்கூடிய பிரசாதத்தை ஆஹ் வீணடிக்க கூடாது. ஆஹ் இந்த வாரம் வச்சுட்டு அடுத்த வாரம் தான் அந்த பிரசாதத்தை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் இருக்கு. பிரசாதம் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா உடனே எடுத்து அதை எல்லாரும் சாப்பிடணும். வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே சாப்பிட்றதுங்கிறது சிறப்பு. அதே மாதிரி பூஜை ரூம்ல பழம், வெற்றிலை, பாக்கு இதெல்லாம் வந்து காஞ்சோ அழுகியோ அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருக்கக்கூடாது. ஆஹ் பூஜை ரூம் வந்து எப்பவுமே வந்து சுத்தமாக இருக்கணும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாசற்படி பூஜை அப்படிங்கிறத ஏன் பண்றோம் அப்படின்னா நம்ம வீட்டோட ஆஹ் பிரதானமா இருக்கக்கூடியது நம்ம வீட்டுல தெய்வங்கள் வாசம் பண்ணக்கூடிய இடம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வாசற்படி தான். இந்த வாசற்படியில ஆஹ் சகல ஐஸ்வர்யங்களையும் சகல தெய்வங்களும் இங்க வாசம் பண்ணும். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு இப்ப புதுசா வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதுல வந்து நவதானியம் வச்சிருப்போம், அதுக்கப்புறம் தங்கம் வச்சிருப்போம், அதுக்கப்புறம் வெள்ளி வச்சிருப்போம், சங்கு வச்சிருப்போம், ஒரு சிலர் வந்து எந்திரங்கள் வைப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே வச்சிருப்போம். அப்ப அங்க எல்லா தெய்வங்களுமே அங்க வாசம் பண்ணும். அதனால மகாலட்சுமி முதன் முதல்ல நம்ம வாசற்படியை பார்க்கும்போது அவ திருப்தி அடைஞ்சா மட்டுமே ஆஹ் நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு அவங்க விரும்புவாங்க. ஏன் அதுனா அந்த இடம் வந்து ரொம்ப வாசனையாகவும் நல்ல மங்களகரமாகவும் பூவெல்லாம் வச்சு அப்படி சுத்தமா இருக்கும்போது மகாலட்சுமிக்கு பிடிச்சு நம்ம வீட்டுக்குள்ள வந்து நம்மளோட பிரச்சனைகளை அவங்க முழுமையா தீர்க்கக்கூடிய ஒரு பெரிய பலனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவங்க அந்த வாசற்கால் பூஜை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கணும். இப்ப வாசற்கால் கீழே அடியில அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே உயர்தரமான பொருட்களை நம்ம வச்சிருப்போம். எப்பவுமே மகாலட்சுமிங்கிறவங்க வந்து உயர்தரமான பொருட்கள்ல இருக்கக்கூடியவங்க. நம்ம வாசற்படியே சுத்தமா வச்சில்ல அப்படின்னு சொன்னா ஆஹ் மகாலட்சுமி எப்படி உள்ள வருவாங்க? நம்ம சுத்தபத்தமா நம்ம வாசனையா ஆஹ் அந்த வாசற்படியை வச்சிருக்கும் போது மகாலட்சுமி வந்து ஈஸியா நமக்குள்ள வந்துருவாங்க. அவங்கள வந்து ரொம்ப ஆஹ் பெருசா யாரோ மூணாவது மனுஷால பாக்குற மாதிரி எல்லாம் பார்க்காம நம்ம வீட்டுல நம்ம குழந்தைங்க கிட்ட நம்ம எந்த மாதிரியா பேசுவோமோ, நம்ம வீட்டுல இருக்கவங்க கிட்ட எப்படி பேசுவோமோ அது மாதிரி உரிமையா பேசுங்க. உரிமையா பேசும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கிறவங்க மாதிரி அவங்க நினைச்சு நமக்கு உண்டான நம்ம தேவைகளை நம்ம நிறைவேற்றி கொடுப்பாங்க. உரிமையோட கேளுங்க. எளிமையான முறையில மகாலட்சுமி வழிபாடு செஞ்சு ஆஹ் சிறப்பான பலன்களை அடைய கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாலட்சுமி ஆன்மீக யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஹ் மேலும் உங்களுக்கு பு- புது புதுசா தகவல் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆஹ் கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.